இன்னைக்கு இயற்கையான முறையில் தைராய்டை குணப்படுத்துவதற்கு தைராய்டு மரம் ஒன்று இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா? அந்த தைராய்டு மரத்தின் மூலமாக உங்களுடைய தைராய்டை சூப்பராக கட்டுப்படுத்திடலாம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த தைராய்டு அப்படின்ற ஒரு பிரச்சனை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆமாம், இன்னைக்கு சின்ன குழந்தைகளுக்கே இன்னைக்கு வந்து தைராய்டு வந்துருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மாதவிலக்கு பிரச்சனைகள் ஆரம்பித்து உடல் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா மெலிகிறாங்க, குண்டாகிறாங்க, கருப்படிக்குது, பருக்களாக வருது, தலைமுடி உதிருது, போன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பலவீனமாகுது. இப்படி பல பிரச்சனைகளுக்குள்ள இன்னைக்கு மாட்டிக்கிறாங்கன்னா அப்படின்னா அதுக்கு மூல காரணமான அந்த தைராய்டுன்ற ஒரு விஷயத்தை சரி செஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடலாம். ஆனால் அந்த தைராய்டை சரி பண்ணுறதுக்காக ஆரம்ப கட்டத்தில் 0.25ன்னு ஆரம்பித்த ஒரு டோஸ் இன்னைக்கு கடைசியில் 100 mg, 150 mg, 200 mgன்னு சொல்லிட்டு வளர்ந்துக்கிட்டே போயிருக்கே தவிர தைராய்டு குணமானதாக இல்லை. சரி, ஒருவேளை 100 mg medicines எடுத்து நான் தைராய்டை கட்டுப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தைராய்டுனால என்னென்னலாம் அறிகுறிகள் வருமோ அது எல்லாமே இருக்குது. அந்த அறிகுறிகளும் நீங்கின பாடாக இல்லை. எலும்புகளுடைய பலவீனத்தில் இருந்து, ஜீரணமின்மை பிரச்சனையிலிருந்து, மாதவிலக்கு பிரச்சனை வரைக்கும், குழந்தையின்மை பிரச்சனை வரைக்கும் வருது. ஆனால் நான் அந்த ஹார்மோனுக்காக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு 100 mg மெடிசனும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இதுதான் நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது, பெரிய புலம்பல்களாக இருக்குது. அப்போ இந்த தைராய்டை நான் டேப்லெட் எடுத்து கட்டுப்படுத்தினாலும் ஏன் இந்த அறிகுறியெல்லாம் வருது? அப்போ இதிலிருந்து நான் விடிவு வர முடியுமா? தைராய்டு மெடிசன்ஸ்லையும் ஏதாவது டோசேஜை குறைச்சி நான் வெளியே வர முடியுமா அப்படின்னா நிச்சயமாக இயற்கையான முறையில் இதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த தைராய்டு எதனால வருது, இந்த தைராய்டுக்கான பிரச்சனை தான் என்ன, மூல காரணம் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தைராய்டு அப்படின்ற இந்த ஒரு கிளாண்டு, இதுக்குள்ள தைராக்சின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் சுரக்குதுங்க. இந்த தைராக்சின் தைராய்டுக்குள்ளே சுரக்கணும்னா பிட்யூட்டரி கிளாண்ட்லேருந்து தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு ஒருத்தர் வரணும். அந்த தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் ஒருத்தர் வந்தாருன்னா தான் தைராக்சின் நமக்கு சுரக்கும். தைராக்சின் சுரந்தா இந்த தைராக்சின் என்னெல்லாம் வேலை பார்க்குது அப்படின்னா, நம்மளுடைய செரிமான மண்டலத்தை தூண்டி செரிமானத்தை சீர் செய்வதற்கு இந்த தைராக்சின் வேணும். தலைமுடிகள் மிகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் கருகருவென வளரணும்னா தைராக்சின் வேணும். உங்களுடைய பற்கள் பலமாவதற்கும் தைராக்சின் வேணும். பாருங்கள், சரி, செரிமான மண்டலம் ஃபுல்லாகவே நமக்கு ஒரு தேவைப்படுறது. ஆமாம், அதுபோல் உங்களுடைய எலும்புகள் பலமாவதற்கும் தைராக்சின் வேணும். உடலுக்கு தேவையான கால்சியம் வந்து பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே பாருங்கள், அவங்களுக்கும் தைராய்டு இருக்கும்.
எலும்பில் இருக்கக்கூடிய கால்சியத்தை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். அப்போ எலும்புகள் பலவீனமாக ஆரம்பிச்சிடும். அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து இன்றைக்கி மூட்டு எலும்பு தேய்மானங்கள் எல்லாம் ஏற்படுது பாருங்களேன். அப்போ இந்த தைராய்டை பேலன்ஸ் பண்ணி தைராக்சினை நார்மல் பண்ணோம்னா சூப்பர். அதுபோல் இன்றைக்கி ஓவரிஸில் சினை முட்டை உற்பத்தி ஆகணும்னா அதுக்கு பிட்யூட்ரி கிளாண்ட்லேருந்து வரக்கூடிய ஃபாலிக்கிள் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் தைராய்டிலிருந்து சுரக்கக்கூடிய தைராக்சின் ஹார்மோனும் தேவை. அப்போ தான் அங்கே ஓவம் உற்பத்தி ஆகும். அதனால தான் இன்றைக்கி குழந்தையின்மை பிரச்சனைன்னு சொல்லிவிட்டு நீங்கள் இன்ஃபர்டிலிட்டி சென்டருக்கே நீங்கள் போனீங்கன்னா கூட அங்கே முதல்ல உங்களுக்கு thyroid test எடுத்து தைராக்சின் முதல்ல நார்மலாக இருக்குதா அப்படின்றத பண்ணுவாங்க. இல்லைன்னா தைராக்சினுக்கான மெடிசன்ஸை கொடுத்து பேலன்ஸ் பண்ணி தான் அந்த இடத்துல வந்து ஓவமே உற்பத்தி செய்ய முடியும். அப்போ இந்த thyroid பிரச்சனைக்காக கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தைராக்சின் மெடிசன்ஸை சின்ன டோஸில் ஆரம்பித்து பெரிய டோஸ் வரைக்கும் போகக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி இருக்குது. சரி, ஒரு வேளை அதை எடுத்துட்டோங்க, எடுத்துட்டாலும் பார்த்தோம்னா கடைசியில் தலைமுடியை கண்ட்ரோல் பண்ணுதான் தலைமுடி பிரச்சனையும் வந்துருச்சு. தலைமுடி பூரா உதிருது, கொட்டுது. மிக நீளமாக நம்மளுடைய புட்டப்பகுதி வரை இருந்த தலைமுடி இன்றைக்கி நம்மளுடைய பின்பக்கம் கழுத்து பகுதி வரைக்கும் தான் வந்துருச்சு. அந்த அளவுக்கு அப்படியே இன்றைக்கி பெண்களுக்கெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. காரணம் இவர் தான், கொத்து கொத்தாக கொட்டுறாருங்க அப்படின்பாங்க. அதுபோல் ஃபேஸ் நல்லா எனக்கு வந்து நல்லா க்ளோவாக இருக்குதுங்க, பட் இப்போ வந்து கொஞ்சம் கருப்படிக்குதுங்க, கருப்படிச்சிருச்சுங்க, அங்கே வந்து கருப்பு கருப்பாக புள்ளிகள்லாம் வந்துருச்சுங்க, மச்சம் மாதிரி பருவுகள்லாம் வந்துருச்சுங்கன்னா அங்கேயும் thyroid லெவல் அங்கே கூடியிருக்குன்னு அர்த்தம். ஸ்கின்னெல்லாம் நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருந்துச்சுங்க, இப்போ பார்த்தீங்கன்னா டைட் ஆயிடுச்சுங்க. ஆனால் வந்து மெடிசன் எடுத்துக்கிருப்போம், 100 mg medicine சாப்பிட்டுக்கிருப்போம், ஆனால் ஸ்கின் வந்து டைட்டாக இருக்கும். பாருங்களேன், உடம்பு வெயிட்டு குறையவே மாட்டேங்குதுங்க. 100 mg medicine எடுத்து தைராக்சினை நார்மலாக வச்சுக்கிறோம். T4 TSHலாம் T3லாம் கூட நார்மலாக தான் இருக்குது. ஆனால் உடம்பு வெயிட் மட்டும் குறையவே மாட்டேங்குதுங்க. தைராய்டை நார்மலுக்குள்ளே கொண்டு வந்தாலும் குறைய மாட்டேங்குதுங்க. கரெக்டுங்களா? மெட்டாபாலிசம், வளர்சிதை மாற்றத்தை கண்ட்ரோல் பண்ணுறவரும் அங்கே thyroid தான். பாருங்களேன் இப்படி. அப்போ இவைகளை எல்லாம் எளிமையாக கட்டுப்படுத்தினா, அதாவது நீங்கள் தைராக்சின் மெடிசன் சாப்பிட்டீங்கன்னா பிளட் லெவலில் உங்களுடைய தைராக்சின் வந்து நார்மல்னு காமிக்குதுன்னா, T4 நார்மல்னு காமிக்குதுன்னா, T3 உங்க நார்மல்னு காமிக்குதுன்னா இந்த அறிகுறிகள்லாம் வரவே கூடாது. அப்போ வருதுன்னா இது நம்ம வந்து சரியான அந்த ரூட் காசஸ் முறையாக அது அங்கே குணமாகலைன்னு அர்த்தம். என்னங்க பண்ணலாம்? இந்த அறிகுறியும் வரக்கூடாது, ஆனால் எனக்கு T3 T4 normal ஆகணும், TSHும் நார்மல் ஆகணும். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதற்கு இயற்கையான முறையில் கட்டுப்படுத்துறதே பெரிய விஷயமாக இருந்ததுங்க. ஆனால் இன்றைக்கி இயற்கையான முறையில் கட்டுப்படுத்துவதற்காகவே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை இன்றைக்கி thyroid மரம் அப்படின்னே சொல்லக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஏன்னா தைராய்டை மிக அருமையாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை அந்த மரம் பண்ணுதுங்க. அற்புதமாக இந்த மரம் மூலமாக பண்ணலாம். அது என்ன மரம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மந்தாரை. மந்தாரை மரம்.
சிலர் கேள்விப்பட்டிருக்கலாம், சிலர் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மரத்தை சிலர் பார்த்துருக்கிறதுக்கே வாய்ப்பே இல்லை. ஆமாம், இந்த மந்தாரை மரத்தில் இருக்கக்கூடிய பூ, இலை, பட்டை, வேறு இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணமுடையது. இவை அனைத்தும் குறிப்பாக தைராய்டை சீர் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணி கொடுக்குது. அடுத்தது குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பிரச்சனையை சரி பண்ணுற வேலையை பண்ணுது. அதனால தான் பார்த்திங்கன்னா சில கோவில்களில் கூட வந்து ஸ்தல விருட்சமாக இந்த மந்தாரை மரங்கள் வந்து இருக்கும். அந்த கோயிலோட பெரிய விசேஷமே அதான் சொல்லுவாங்க. இந்த கோயிலில் போனால் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு குழந்தையின்மை பிரச்சனை வந்து சரியாயிரும், குழந்தை கிடச்சிரும். ஏன்னா அந்த மந்தாரை மரத்தினுடைய பவர் தான் அது. அந்த மந்தாரை மரத்தில் அங்கே போயிட்டு அப்புறம் அது ஸ்தல விருட்சமாக ஒரு 48 சுற்று சுற்றுங்க, தண்ணி எடுத்து ஊற்றுங்க, நிறைய சில சொல்லுவாங்கள்ல. ஆக்சுவலி என்னென்னா அது கூட ட்ராவல் பண்ணப்படும் பொழுது அந்த காற்றை சுவாசிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த ஹார்மோன் பிரச்சனை சரியாகி ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு குழந்தையின்மை அப்படின்ற பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து அழகான குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மந்தாரை மிக மிக அற்புதமாக நம்முடைய thyroid லெவலில் நார்மலில் கொண்டு வந்துடக்கூடிய வேலையை பண்ணுது. இந்த மந்தாரையை எப்படி நம்ம பயன்படுத்துறது? இந்த பட்டையவா, இலையவா, பூவவா அப்படின்னா எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். எல்லாமே உங்களுடைய thyroid லெவலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை பண்ணுது. அவ்வளோதான். உங்கள் அருகாமையில் இந்த மாதிரி மந்தாரை மரம் இருக்குதுன்னா விட்டுறாதீங்க. ஒருவேளை உங்களுடைய மந்தாரை மரம் கிடைக்கலங்க அப்படின்னா அதற்கும் ஈஸியான சொல்யூஷன் சொல்கிறேன், பண்ணிக்கலாம். எப்படிங்க பண்ணலாம்? இந்த மந்தாரையை ஒரு கஷாயம் பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். இந்த கஷாயம் தினம்தோறும் காலையில் நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய thyroid பிரச்சனை மிகப்பெரிய லெவலில் இருந்தாலும், கிரானிக்காக இருந்தாலும், பல வருஷ பிரச்சனையாக இருந்தாலும், நீங்கள் டோசேஜ் வந்து ஹெவி டோசேஜ் எடுக்கிறேன், 150 mg எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இருந்தால் கூட படிப்படியாக குறைச்சி மாத்திரைகளை நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் கூட அமைத்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறீங்கன்னா அவ்வளோதான். ஒரு 7 days or 21 டேஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ செக் பண்ணாலும் உங்கள் thyroid லெவல் நார்மல் அப்படின்ற மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ என்ன பண்ணணுங்க, இந்த மந்தாரையை எப்படி கஷாயம் செய்து நான் தைராய்டை கட்டுப்படுத்துவது அப்படின்னா அதற்கு எளிமையான சொல்யூஷன் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நல்ல ஒரு 2 டம்ளரு தண்ணியில் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அல்லது ஒரு 2 ஸ்பூனோட எடுத்துக்கலாம், தனியா மல்லி எடுத்து ஊற போட்டுருங்க. நைட்டே ஊற போட்டுருங்க. ஓகேங்களா? காலையில் வரைக்கும் அது நல்லா ஊறி இருக்கட்டும். அது நல்லா ஊறி இருந்ததுன்னா அந்த மல்லியோட எசன்ஸும் அதில் இறங்கிடும். இப்போ இந்த தண்ணியை நீங்கள் வந்து கொதிக்க வைக்க போகிறீங்க. அதனால் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த பாத்திரத்தில் இந்த மந்தாரையை இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த உங்களுக்கு பக்கத்துலேயே மந்தாரை மரம் இருக்குதா? மந்தாரை இலையை மட்டும் பிடிங்க போதும். பூவும் சேர்த்துக்கலாம், தப்பே கிடையாது. இலையை மட்டும் அல்லது பூவும் சேர்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கஷாயத்தில் போட போகிறீங்க. ஓகேங்களா? இப்போ தனியாவை ஊற வச்ச தண்ணி, அதில் மந்தாரை இலை, மந்தாரை பூ, மந்தாரை பட்டை, உங்களுக்கு தான் மரம் கிடச்சிச்சு, மரம் கிடச்சிச்சின்னா மந்தார பட்டை எடுத்து வந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பட்டையை வந்து போட்டு இதை எல்லாத்தையும் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சிங்கன்னா ஒரு எசன்ஸ் அப்படியே இறங்குங்க. மந்தாரையோட எசன்ஸ் இறங்கும். தனியாக ஆல்ரெடி ஊறிக்குதா, அதோட எசன்ஸ் நல்லா இறங்கிரும். எடுத்துகிட்டு இந்த தண்ணியை, அதாவது இது வந்து கஷாயம் தான் ஓகேங்களா, இந்த தண்ணியை தினம்தோறும் காலையில் எம்டி ஸ்டொமக்லேயே சாப்பிட்டுவாங்க. 7 நாள் கழித்து உங்களுடைய thyroid லெவலை போய் செக் பண்ணி பாருங்கள். 14 நாள் கழித்து உங்கள் thyroid லெவலை செக் பண்ணி பாருங்கள். 21 நாளில், 48 நாளில், இப்படி ஒரு மண்டலம் இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு உங்களுடைய thyroid லெவலை செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய T3, T4, TSH எல்லாமே நார்மலுக்கு வருங்க. அவ்வளோ அற்புதமான மேஜிக் பண்ணக்கூடிய ஒரு மரம் இந்த மந்தாரை மரம். மரம் முழுவதுமே நமக்கு இன்றைக்கி மூலிகை தான். அதனால தான் இதை வந்து தைராய்டு மரம்னே சொல்லலாம். ஏன்னா அதில் உள்ள பட்டை மட்டும்தான் தைராய்டை குறைக்கும், அதில் உள்ள இலை மட்டும்தான் தைராய்டை குறைக்கும், அதில் உள்ள பூ மட்டும்தான் தைராய்டை குறைக்கும்னா அப்போ அதை மட்டும் பயன்படுத்துங்கன்னு சொல்லலாம். இங்கே மரமே தைராய்டை குறைக்கக்கூடிய ஒரு மரமாக வந்திருக்குது. அதனால் தைராய்டு மரம்னே அந்த மந்தாரை மரத்தை சொல்லலாம். சுகர் இருக்குதுங்க, தைராய்டு இருக்குதுங்க, இதை நான் வந்து டெய்லி காலைல சாப்பிடணுமா, இந்த மாதிரி கஷாயமாக சாப்பிடுங்க. சுகர் இல்லைங்க, நான் நார்மலாக தைராய்டு மட்டும்தான் இருக்குது எடுத்துக்கணும், ஆனால் இது கொஞ்சம் கசக்குது, ஒரு மாதிரி துவர்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சம் தேன் கலந்து கூட சாப்பிடலாம் தாராளமாக. ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் பட்டை கிடைக்கல, இலையும் கிடைக்கல, பூவும் கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் இன்றைக்கி மந்தாரை பட்டை சூரணமே கிடைக்குது. மந்தாரை பட்டை சூரணமே கிடைக்கும், மந்தாரை பட்டையுமே கிடைக்குது. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் மந்தாரை பட்டை டைரெக்டாகவே நீங்கள் உங்களால் வாங்க முடியும், கிடைக்குது. பட்டை அந்த மாதிரி கிடைச்சுன்னா நீங்கள் அப்படி பண்ணலாம். அல்லது பட்டையை சூரணமாக்கினது இருக்கும் இல்லையா, அதை வாங்கிக்கலாம். சேம் ப்ராசஸ் தான் ஓகேங்களா. இந்த மந்தாரை பட்டை சூரணம், அதுக்கப்புறம் வந்து தனியாவை இரவு நேரம் நல்லா ஊற வச்ச தண்ணி, அதில் அந்த மந்தாரை பட்டை சூரணத்தை ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு பாயில் பண்ணுங்கள் நல்லா. அதாவது பார்த்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி வச்சுருந்தோமா, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டிங்கன்னா ஒரு 3 டம்ளர் தண்ணியை 1.5 டம்ளராக சுண்ட வைங்க. எசன்ஸ் நல்லா இறங்கியிருக்கும். எடுத்துட்டு வடிகட்டிட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு 48 நாள் தொடர்ந்து நம்ம எடுத்தோம்னா thyroid லெவலில் எப்போவுமே நார்மலுக்கு கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டோம்னா அடுத்தது வாரத்தில் 3 நாள் பண்ணுங்கள், அடுத்து வாரத்தில் 2 நாள் பண்ணுங்கள், வாரத்தில் 1 நாள் பண்ணுங்கள். இப்படி வந்து நீங்கள் வந்து அதோட அளவையும் அப்படியே நீங்கள் வந்து குறைச்சிக்கிட்டு வந்துடலாம். அப்படின்னா டெய்லி லைஃப் டைம் எடுக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. இந்த ஹார்மோனை நார்மல் பண்ணதுக்கப்புறம் வந்து அது அப்படியே பேலன்ஸ் ஆகுது, அருமையாக இருக்குது. நம்ம சுவாசி இயற்கை மருத்துவ மையத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் இது சம்மந்தப்பட்ட அந்த விழிப்புணர்வை கொடுத்து இது சம்மந்தப்பட்ட கஷாயத்தையும் அவர்களை வந்து சாப்பிட சொல்லிடுறோம். அப்போ அவர்களுக்கு கொடுக்குற விஷயந்தான் உங்களுக்கு கொடுக்குறோம். இன்றைக்கி thyroid பிரச்சனையிலேருந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துக்கிறாங்க. நல்ல கண்ட்ரோல்லே இருக்குதுங்க எப்போவுமே அப்படின்னு சொல்லி கண்ட்ரோலில் வச்சுட்டா முடிஞ்சு போச்சு ஹார்மோன். இதை அப்படி கண்ட்ரோலில் கொண்டு வருவதற்கான அற்புதமான சொல்யூஷன் தான் இதை பயன்படுத்துங்க. அப்போ மந்தாரை இலை கஷாயம், மந்தாரை பட்டை கஷாயம், மந்தாரை பூ கஷாயம் அல்லது மந்தாரை பட்டையினுடைய சூரணத்தை வாங்கி கஷாயம் பண்ணி தினம்தோறும் காலையில் எடுத்துகிட்டு வாங்க. thyroid பிரச்சனையிலிருந்து வெளிவாருங்கள்.
குழந்தையின்மை அப்படின்ற பிரச்சனையை போக்கி குழந்தை பேறு பெறுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.